ம்.
ஹாய், நான் தான் கவின் பேசுகிறேங்க. நாங்கள் வந்து இந்த வாரம் வீக்கெண்ட் வந்து ஷாப்பிங் பண்ணலாமே சொல்லிட்டு வந்திருக்கோங்க. என்னென்ன ஷாப்பிங் பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. நூடுல்ஸ் வாங்கிட்டாங்க, கொரியன் ராமன் நூடுல்ஸ். இந்த சீ ஃபுட் பாட்டி வாங்கிட்டாங்க.
இதா
ஆமாம், நல்லா இருக்கும் இது சீ ஃபுட் டேஸ்ட் வரும்.
நல்லா இருக்குமா இது?
ஆ, 3 போதும் நினைக்கிறேன். ஆ, போதும்.
பாருங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. ட்ரை பண்ணலான்னு சொல்லி வாங்கியிருக்கிறோம் சீ ஃபுட் நூடுல்ஸ். அப்புறம் இது வாங்கிக்கலாம், ரோலான். இதுவும் நல்லா, ஆமாம், இதுவும் நல்லாயிருக்கும்.
நார்மல் நூடுல்ஸ் தானே எல்லாமே. இங்கே பாருங்க, கப் நூடுல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. சுடுதண்ணி ஊற்றி சாப்பிட்ற நூடுல்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்தாலாம் வச்சுருக்காங்க. அம்மா, இந்த வாரம் வந்து பாவு பஜ்ஜி செஞ்சு தரீங்களா? அது ப்ரெட்டு வாங்கலாம்.
ம், வேலிடிட்டி இருக்கா? 12/7 இன்னைக்கு தான் வச்சுருக்காங்க.
புதுசு இந்த ப்ரெட்டு இதான் செஞ்சுருக்காங்க போல.
Құрметті атыраулықтар, шақырылымдар сыйлығы десең, заманауи
வேற என்ன ப்ரெட் வாங்கலாம்?
வேறு ப்ரெட்டு போதும்.
дизайндағы кең үстел шамдары сыйлықты сөреде әр жерде әртүрлі жарық беретін светодиодты шамдар мен қабырға шамдарының алуан түрі тегін жеткізілуде.
பாவு பாஜி செய்யறதுக்கு ப்ரெட்டு வாங்கி வச்சுங்க.
இன்னைக்கு நம்ம என்னம்மா வாங்க போகிறோம் சமைக்கிறதுக்கு?
இன்னைக்கு கீச்சுக்கா வாங்கலாமா?
ம், சரி வாங்கலாம்.
சரி, ஓகே. இது வந்து கவினுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து ரைஸுக்கு பதிலாக இது நம்ம செய்யலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. அப்புறம் துவரம் பருப்பு இருக்குது, வாங்கிக்கலாம்.
வேற என்னம்மா?
வேறு மைசூர் தால். அப்புறம் வேற என்ன வாங்கலாம்?
அரிசி வாங்கணுமா?
அரிசியெல்லாம் இருக்குது, இது வாங்கிக்கலாம். வெள்ளை ரவை. அப்புறம் வேற என்ன வாங்கலாம்?
ஓட்ஸ் வாங்கணுமா?
இது வந்து உடஞ்சிருக்குது பேக்கெட். இந்த இது வாங்கிக்கலாம்.
ராஜ்மா தானே?
ஆமாம், ராஜ்மா. நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது ராஜ்மா டைப்பாக. நான் ராஜ்மா கிடையாது. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வேறு என்ன ஓட்ஸ் வாங்கிக்கலாமா?
ஓட்ஸ் வாங்கிக்கலாம். ஓட்ஸ் தீர்ந்துருச்சு.
ஓட்ஸ் என்ன வெரைட்டி வாங்கலாம்?
ஓட்ஸில் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வாங்குங்க, இதுதான் நல்லா இருக்கு டேஸ்ட்டாக.
மிக்சடு இருக்குங்க.
இங்கே இருக்கு. இங்கே இருக்கு. இங்கே இதுதானே ஓட்ஸு. இது ஸ்ட்ராபெரி ராஸ்பெரி கலந்தது தானே?
இது வாங்கிக்கலாம், இது நல்லா இருக்கும்.
சரி.
இந்த ஓட்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கவினுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
ஓட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
வேற என்ன வாங்கலாம்?
அரிசிக்கு இது வாங்கணுமா?
அரிசியெல்லாம் வேண்டாம், அரிசியெல்லாம் இருக்குது.
சரி.
தோசைக்கு போகிற அரிசி மட்டும் வாங்கிக்கலாம்.
சரி. இது சக்கரை தானே?
ஆமாம், சுகர் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், சுகர் வந்து எப்படி கேஜி கணக்கில் போட்டு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து லூஸில் தான் இருக்கும். இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க, நம்ம வாங்கிக்கலாம்.
உப்பு வேண்டாமா? உப்பு இருக்கா?
இது வந்து ரைஸ் இட்லிக்கு நம்ம போட்டுக்கலாம். இருந்தாலும் நம்ம ரைஸ் மாதிரி இருக்காது. பட் ஆனால் இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். தோசை வேணால் சொல்ல, இட்லி சொல்ல முடியாது இதில். வேற என்ன இருக்குது? இது வந்து பார்த்தீங்கன்னா வடைப்பருப்பு.
பொட்டுக்கடலையா?
இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஊரை விட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் வடை.
வடப்பருப்பா?
இவங்க பாருங்க, கோதுமையெல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க. கோதுமையில் என்ன செய்வாங்கன்னு தெரியல, பட் ஆனால் கோதுமை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் ஓட்ஸ் இந்த மாதிரி லூஸ்லேயும் கூட இருக்குது. ரவையும் இந்த மாதிரி வந்து லூஸில் இருக்கும். என்ன வாங்கலாம்? மக்காச்சோளம் வாங்கலாமா?
மக்காச்சோளம் வாங்கலாம்.
இங்கே பாருங்க, இங்கே கார்ன் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து இவங்க டப்பாவில் அடைச்சி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து ஃபுல் இயர் வந்து விளையாது. அதனால இந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, கார்னு. அப்புறம்
வேற என்னமா வாங்கலாம்? பட்டாணி தானே?
பட்டாணி இந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம ஊரில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி டின்னில் தான் வாங்கி யூஸ் பண்ண முடியும். குருமாலாம் வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து வெள்ளரிக்காங்க. இங்கே பாருங்கள், வெள்ளரிக்காய் வந்து எப்படி குட்டி குட்டியாக அரைச்சி வச்சுருக்காங்கன்னு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாலட் செய்கிறப்போ அதில் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா சேலட் தக்காளி. இதுவும் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாண்ட்விச்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வேற என்னமா வாங்கலாம்? ஸ்ட்ராபெரி வாங்கலாமா? பைனாப்பிள் கூட இருக்குமா? அது கூட வாங்கலாமா?
இங்கே பாருங்க, நம்ம ஊர் பைனாப்பிள் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம். இங்கே டின்னில் தான் அடைச்சி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணதில்லை, இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். வாங்கலாம்.
ஸ்ட்ராபெரிமா?
அப்புறம் ஸ்ட்ராபெரி பாருங்கள், இந்த மாதிரி டின்னில் தான் வச்சுருக்காங்க. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா பீச் பழம் வாங்கலாமா?
பீச்சா? அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நல்லா இருக்காது.
வேண்டாமா?
Құрметті атыраулықтар, шашыңызға
இதெல்லாம் இப்போ கிடைக்குதுல்ல, கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிடுவோம்.
ஆ சரி.
заманауи дизайндағы сенсорлы үстел шамдары сыйлықтың төресі болмақ.
இது போதும்னு நினைக்கிறேன். வேற ஒரு போய் வாங்கலாம்.
Әр кезде әртүрлі жарық беретін светодиодты шамдар мен қабырға шамдардың алуан түрі тегін.
இங்கே பாருங்க, தக்காளி சார்ஸ் வந்து எப்படி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து தக்காளி வந்து ரொம்ப காஸ்ட்லி. அது குளிர்காலத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிலோவே வந்து 3500 டிங்கேக்கு விற்கும். 3500 டிங்கன்னா டிவைடட் பை 5 போட்டுக்கோங்க, 700 ரூபா, 700 ரூபாய்க்கு விற்கும் ஒரு கிலோ தக்காளி. அதனால தான் வந்து இங்கே வந்து வச்சுருக்கோம்.
заманауи дизайндағы сенсорлы үстел шамдары сыйлықтың төресі болмақ. Әр кезде әртүрлі жарық беретін светодиодты шамдар мен қабырға шамдардың алуан түрі 80.
எங்கள் அம்மா இப்போ தான் வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்படி பில் போடணுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஷாப்பிங் ஒரு வழியாக முடிச்சிட்டோங்க. இனி வந்து பில் வந்து நம்மளே இங்கே போட்டுக்கலாம். எப்படின்னா இங்கே வெஜிடபிள்ஸ் எதாக இருந்தாலும் சரி அதை இங்கே எடுத்து வச்சுட்டு இப்படி போனீங்கன்னா வந்து இது இருக்கும். அதில் வந்து நம்ம என்ன வெஜிடபிள்ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே முள்ளங்கி வந்து செலக்ட் பண்ணிட்டோம்னா அது வெயிட் எல்லாமே ரேட் வந்துடும். ஸோ இது பண்ணிங்கன்னா பில் வந்துருச்சு, அவ்வளோதான், முடிஞ்சுங்க. அவ்வளோதாங்க.
இந்த வாரம் ஷாப்பிங் முடிஞ்சிடுச்சுங்க. நம்ம அடுத்த வாரம் ஷாப்பிங் பார்க்கலாம்.